Welcome to BHUMA Multicreation. நான் டாக்டர் மணிமுத்து, கால்நடை மருத்துவர் பேசுகிறேன். நான் திடீர்னு இப்போ எதுக்கு நான் லைவில் வந்தேன் அப்படின்னா, பார்த்தீங்கன்னா கடுமையான வெயிலோட தாக்கத்தினால நிறையா கால்நடைகள் வந்து பெரும்பாலும் கறவை மாடுகள் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. இந்த வெயில் தாக்கத்துலேருந்து நம்ம கால்நடைகள் எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நம்ம போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெயில் வந்து 100 110 டிகிரி வரைக்கும் வந்துருச்சு. பெரும்பாலும் அந்த மாடுகளுக்கு என்ன பண்ணுறாங்க, காலையில் வந்து நம்ம கொட்டகையில் வந்து நம்ம காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் பக்கத்தில் தோட்டத்துலையோ வெளியில் மேய்க்கிறதுக்கு அலோவ் பண்ணலாம். அதே மாதிரி சாயந்தரம் 5 மணிக்கு மேலே நம்ம மாட்டை வந்து நம்ம அவுத்து விடலாம். மற்ற நேரத்தில் வந்து ஷெட்லையோ அல்லது மரம் இருக்கிற நிழல்லையோ இல்லை தோட்டத்துலையோ விடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கால்நடைகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மதியத்துலேருந்து 10 மணிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 5 மணி வரைக்கும் தொடர்ந்து கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ். உட்கார், கொஞ்ச நேரம் உட்காருங்கய்யா.
10 நிமிஷத்துல வர்றேன். அந்த பாறை.
ஸோ வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு வந்து 5 முறைக்கு மேலே வந்து தண்ணி விடணும். பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து தண்ணி வந்து நம்ம வந்து மாட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி காலையில் பசுந்தீவனம், மாட்டுக்கு வந்து பசுந்தீவனம்னு சொல்லி, அதாவது புல், கோத்திரி புல், வேலி மசாலு, அந்த சோளத்தட்டை, இது மாதிரி வந்து புல்லை வந்து நம்ம வந்து புல் வகை தீவனங்கள், பசுந்தீவனங்களை வந்து நம்ம வந்து மாட்டுக்கு அதிகமாக கொடுக்கணும். அதே மாதிரி இது கலப்பு தீவனம் வந்து மெயினாக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த மத்தியான நேரத்தில் அந்த கலப்பு தீவனத்தை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது அதிகமான எரிவு சக்தி இருக்கிறதுனால, எனர்ஜி அதிகமாக திடீர்னு வர்றதுனால உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ அதனால் வந்து அந்த கலப்பு தீவனம் வைக்கிறதா இருந்தால் காலையில் ஒரு 10 மணிக்கு முன்னாடியே ஒரு 7 மணி 8 மணி இந்த டயத்தில் அந்த தீவனத்தை வைங்க. அதே மாதிரி சாயந்தரம் 5 மணிக்கு மேலே அந்த தீவனத்தை வைங்க. ஸோ அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த வெப்பத்தினால் ஏற்படுற பாதிப்பை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கலாம். அதே மாதிரி மாடு கட்டுற ஷெட்டில் வந்து ரொம்ப வந்து இழப்பு அதிகமாக இருக்கும் சில மாட்டுக்கு. இப்போ அது மாதிரி இருந்தால் ஈர சாக்கை வந்து நனைச்சி தண்ணியில் நனைச்சி மேலே மாட்டு மேலே போட்டு விடலாம். கட்டுற தரைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணி கொஞ்சம் மண்ணில் வந்து தண்ணி விடலாம். மாட்டை குளியாட்டி விடலாம். மாட்டை குளியாட்டினது போக மிச்சம் தண்ணி இருந்து போர் தண்ணி இது மாதிரி தண்ணி வசதி இருந்துச்சு அப்படின்னா மாடு சுற்றி இருக்க ஏரியாவில் வந்து நிறையா வந்து தண்ணி நல்லா அடித்து விடுங்க. மண்ணில் அடித்து விட்டால் அந்த ஈரப்பதம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி மாடு வந்து மெயினாக வந்து இந்த மத்தியான நேரத்தில் வந்து அந்த கொட்டைக்கு உள்ளேயோ இல்லை நம்ம மரம் நிழல்ல இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதை சுற்றி வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா, பெரிய பண்ணைகளில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த ஸ்ப்ரிங்க்லரை அந்த ஃபாகர் சிஸ்டத்தை நீங்கள் வந்து போட்டு விடலாம். அந்த ஃபேனு கூட இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து ஷெட்டில் ஃபேன் இருந்தால் ஃபேனு போட்டு விடுங்க. கொஞ்ச நாளைக்கு இந்த இன்னொரு இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கறவை மாடுகளை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா பெரும்பாலும் என்ன நடக்குது அப்படின்னா, வெளியில் போய் இந்த வெயிலில் மேய விட்டுறாங்க மாட்டை. அப்படி வெயிலில் மேயிறதுனால சில மாடுகளுக்கு வந்து அபார்ஷன் கூட ஆயிடுது, மாடு அபார்ஷன் ஆயிடுது, திடீர்னு வயிற்றுப்போக்கு ஏற்படுது. அதிகமான பெரும்பாலான மாடுகள் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்டு தீனி திங்க மாட்டேங்குது,
இளமை.
தீனி எடுத்துக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க. தீனி எடுக்க மாட்டேங்குதுன்னா மெயின் காரணம் வந்து உடம்பு சூடு தான், ஹீட்டு, வெளியில் உள்ள ஹீட்டு, உள்ளேயும் ஹீட்டு. அதனால் வந்து அது செரிமான சக்தி இல்லாததுனால நிறையா செரிமான கோளாறுலாம் வருது. சில மாடு வயிற்றுப்போக்கு வருது. ஸோ இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து கால்நடைகளை கோடை காலத்தில் வந்து எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுமாதிரி முறைப்படி பராமரிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், அதை நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கூட தெரிஞ்சு கேட்டுக்குங்க. 845903660. திரும்பி சொல்கிறேன், 78 45 90 36 60. ஸோ அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.